ஹாய் ஹலோ நண்பா, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மஸ்கிட்டோ பேட் வந்து எப்படி சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த மஸ்கிட்டோ பேட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறேன், செக் பண்ணுறேன். அழுத்தி மைக்ரோ சுவிட்சை லைட் எரியுது, ஆனால் வந்து ஸ்பார்க் எதுவும் வரல. இதுக்கு என்ன காரணம் இருக்குதுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் நசுங்கி இருக்குது, அதனால தான் இந்த காரணம். ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து இந்த நசுங்கின இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறேன். ஓகே, நீங்களே பாருங்கள். நான் அந்த இடத்துல வச்சுருக்கிற பாருங்கள், அந்த இடத்துல லைட்டாக நசுங்கி இருக்குது. ஏன்னா மித்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி மித்த கம்ப்ளைண்ட்ஸையும் செக் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல இது பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதில் இது பண்ணாலும் செக் பண்ணால் வெடிக்கலை. அழுத்தி பண்ணி மைக்ரோ சுவிட்ச் பாருங்கள், லைட் இண்டிகேஷன் எரியுது, அப்பையும் அது வந்து வெடிக்கலை. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்குங்க. இந்த இடத்துல எங்கேயாவது நசுங்கி இருந்தால் கூட உங்களுக்கு வந்து வெடிக்காது. நான் ஆக்சுவல் இப்போ வந்து 4 ஸ்க்ரூவையும் கழட்டுறேன். கழட்டிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் செக் பண்ணி கூட வந்து வெடிக்காது. அது கடைசியாக நான் உங்களுக்கு இதில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லா கம்போனன்ட்ஸும் மாற்றியும் காட்டுவேன், அப்பயும் வெடிக்கலை. கடைசியாக வந்து இது வந்து ஆக்சுவல் கம்ப்ளைண்ட்டு பார்த்தாலும் பண்ண முடியாது. அப்போ என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை எப்படி ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றத கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் போர்டில் ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டிக்கிட்டேன். கழட்டிட்டு பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங், இது சார்ஜிங் இண்டிகேஷன் 3 mm LED. மித்த பேட்ரி எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரீயாக சால்ட்ரிங் ஒர்க்குக்காக. அது கண்டென்சர், கெப்பாசிட்டர் சொல்கிறது, அது வந்து டிரான்சிஸ்டர், இது டிரான்ஸ்ஃபார்மர். சரிங்களா? பார்த்துங்க. அதுக்கப்புறம் இப்போ மல்டிமீட்டர் வச்சு ஃபஸ்ட்டு டிரான்சிஸ்டரை செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துங்க, மல்டிமீட்டரில் கனெக்டிவிட்டியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது பண்ணும்போது உங்களுக்கு லைட்டாக ரெண்டையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா 0 0 வரும், பீப் சவுண்ட் வரும். அந்த இடத்துல வச்சுங்க. இப்போ இந்த டிரான்சிஸ்டரை பார்த்துங்க. இப்போ நான் டிரான்சிஸ்டரை செக் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதில் வந்து வேல்யூம் அதிகமாக வருது. ஆக்சுவலாக வந்து எதுக்காக எந்த கம்ப்ளைண்ட்டுக்காக டிரான்சிஸ்டர் மாற்றணும்னா, இப்போ வந்து ஸ்பார்க்கு வந்து லைட்டாக அடிக்குது, இல்லை ஸ்பார்க் அடிக்கவே இல்லை அப்படின்னா அப்போ டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட் ஆகும். சரிங்களா? இது வந்து ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய விஷயம். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மெஷ் எங்கேயாவது ஓப்பன் ஆகிருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது எப்படின்றத இந்த மீட்டரில் வச்சு இந்த சைட்லேருந்து வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டிவிட்டி தெரியும். மெஷ்ஷில் வச்சு இங்கே ஒரு பாயிண்ட்டும் அங்கே ஒரு பாயிண்ட்டும், அந்த சைட்லேருந்து சென்டரில் வச்சிங்கன்னா இதோட கனெக்டிவிட்டி செக் பண்ணி பார்த்தோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பழைய லெட்டை ஸ்மூத் பண்ணுறதுக்காக புது லெட்டை வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்மூத் பண்ணுறோம் நண்பா. சரிங்களா? இதுக்கப்புறம் ஹீட் பண்ண பிற்பாடு ஒரு ட்வைசர் எடுத்துகிட்டு நான் வந்து டீசல் பம்பு விக்கெலாம் யூஸ் பண்ணல. நான் ஒரு ட்வைசர் வச்சு லைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டேன். அழுத்தி பிடிச்சி இது பண்ணுறேன். இது பண்ணும்போது கரெக்டாக லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து டிரான்சிஸ்டர் வெளியில் ஈஸியாக லைட்டாக அப்படியே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அப்படியே வந்துடும். இப்போ பாருங்க வந்துட்டு ஓகே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து அந்த ஹோல்ஸ் வந்து கிளியர் பண்ணுறேன் லைட்டாக சால்ட்ரிங் ராடு வச்சு. இது மாதிரி பண்ண முடியாதவங்க டீசல் விக்கோ டீசல் பம்போ வச்சு பண்ணலாம், பண்ணிக்கிங்க.
இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி டெக்னிக் தெரியுமோ அது மாதிரி எடுத்துங்க. இல்லை இந்த மாதிரி கூட ஃபாலோ பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுக்கப்புறம் ஹோல்ஸை கிளியர் பண்ணிட்டு அதே சேம் D882 transistor எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் அதே சேம் D882 transistor எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதை வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த இதில் வந்து போர்டு எல்லாம் எக்ஸஸாக இருக்கும், அது மாதிரி எடுத்துக்கணும். சேம் பழைய D882. அதே மாதிரி இதை வந்து இந்த டிரான்சிஸ்டரை வந்து ஏற்கனவே பழையபடி எந்த டைரெக்ஷனில் இருந்ததோ அதே டைரெக்ஷனில், ஏற்கனவே எந்த டைரெக்ஷனில் இருந்ததோ அதே டைரெக்ஷனில் வச்சு சால்டர் பண்ணணும். சரிங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ நான் கட் பண்ணதை கரெக்டாக அதே பேக் சைடு வந்து அந்த மெட்டல் பார்ட் தெரியிற மாதிரி வச்சுட்டு எல்இடி சைடு அந்த ரெட் கலர், அதாவது இண்டிகேஷன் எல்இடி இருக்குல்ல, அதில் வச்சுட்டு அந்த சைடு வச்சுட்டு இப்போ சால்ட்ரிங் பண்ணிடுறேன். பண்ணும்போது பக்கத்து பக்கத்தில் இருக்கும், லைட்டாக கரெக்டாக பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைன்னா மைக்ரோ டிப் சால்ட்ரு வச்சு பண்ணுங்கள். இல்லை ஃப்ளாட் சால்ட்ரிலே என்னால் பண்ண முடியும்னா அதுவும் உங்களோட விருப்பம், பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணாலும் இப்போ அந்த மாதிரி ஒரு வேறு கம்ப்ளைண்ட் இருக்கனால உங்களுக்கு வந்து செக் பண்ணாலும் இது உங்களுக்கு தெரியாது, இது ஒர்க் ஆகாது. இருந்தாலும் நான் எப்படி டிரான்சிஸ்டர் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். எதுக்காகனா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு டிரான்சிஸ்டர் மாற்றணும், அதுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது காட்டுறதுக்காக தான் இது மாற்றிருக்கேன். பார்த்துங்க, எப்பயும் வெடிக்கலை, செக் பண்ணுறேன். ஓகேங்களா? அது வெடிக்கலையா? ஓகே. அடுத்தது இப்போ அந்த காயிலை மாற்ற போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி தான் லெட் எடுத்து ஃபஸ்ட்டு புது லெட்டை இது பண்ணிவிட்டு 6 பின்னு இருக்கும். இதில் ஏற்கனவே மாற்றினது டிரான்சிஸ்டரில் 3 பின்னு தான், இதில் 6 பின்னு இருக்குது. நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக கரெக்டாக இது பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த சேலரிலாம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில பேருக்கு வந்து அந்த மைக்ரோ சுவிட்சை கண்டிப்பாக அழுத்திடுவேன் அப்படின்னு பயம் இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டைரெக்ஷனை டிரான்சிஸ்டரை மாற்றி போடக்கூடாது. அதே மாதிரி டிரான்சிஸ்டர் டைரெக்ஷன் மாற்றி போடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு இதையும் மாற்றி போட்டிங்கன்னா ஷார்ட் ஆகிடும். அதனால் என்ன பண்ணிங்கன்னா பேட்டரியோட ஒயர் கனெக்ஷனை ஒரு ஒயரை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், அந்த விரலை வச்சு அங்கே அப்படியே அழுத்திக்கிட்டு லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தோம்னா அது அப்படியே அந்த சைடு இறங்குது, லைட்டாக இறங்கியிருக்கு. ஓகே, அடுத்து இந்த சைடு கட்டை விரலை வச்சு அழுத்தும் போது வெளியில் வந்துடும். மறுபடியும் அப்படியே இறங்கிட்டு ஒரு செகண்டு அப்படியே வந்துடும். நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதை ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து அந்த ஹோல்ஸை கிளியர் பண்ணுறேன். கிளியர் பண்ணும்போது பக்கத்தில் எங்கேயாவது போய்ட்டு ஷார்ட் ஆகிடாமல் பார்த்துங்க. இது ஏன்னா மெலுசான ட்ராக்கு, இந்த ட்ராக்கில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா ட்ராக் பிச்சுக்கும். அந்த மாதிரி வராமல் நீங்கள் மெலுஸ் லைட்டாக ஹீட் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு அதேமாதிரி அந்த டிரான்சிஸ்டரில் பார்த்திங்கன்னா இந்த எண்டு நியூட்ரலில் இருந்து அந்த இடத்துல ஒரு எல் ஷேப் மாதிரி ஒரு பெரிய ட்ராக் இப்படி போய் நடுற சென்டரில் போய் நிற்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை எடுத்து அந்த எல் ட்ராக்கில் அந்த எண்டில் வைக்கணும். நான் பாருங்கள் காட்டுறேன். பாருங்கள், அந்த தெரியுறேன். அந்த இடத்துல வந்து ஒரு இந்த மாதிரி அங்கே பாருங்க தெரியுதா, காயில் வெளியில் வந்து நிற்கிது. அந்த இடத்துல இருக்கிறத எடுத்து அந்த ட்ராக்கில் அந்த இடத்துல வச்சு இன்செர்ட் பண்ணிவிட்டு ஒரு இந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து லெட்டு ஒட்டியிருக்கு, அதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து லைட்டாக இன்செர்ட் பண்ணிடணும், நல்லா அழுத்தி விட்டுறணும். அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். சரிங்களா? அழுத்தி விடணும் ட்ராக்கை. இப்போ வச்சுட்டு நல்லா கரெக்டாக அந்த ஹோல்ஸில் போய்ட்டு ஃபிட் ஆன ஒருபாடு சால்ட்ரிங் பண்ணிடணும். பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். செக் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. இப்போ நான் உங்களுக்கு அந்த இது ஆக்சுவல் கம்ப்ளைண்ட் என்னன்றதையும் இப்போ காட்ட போகிறேன். இப்போ இந்த சால்ட்ரிங் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. இது மாதிரி வேறு சில கம்ப்ளைண்ட்ஸும் வருது. உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வேறு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அதுக்கு ஒரு வீடியோ நான் போடுறது பண்ணுறேன். ஓகேங்களா? மறக்காமல் புதுசாக வர நேயர்கள் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து ஒரு வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ மைக்ரோ சுவிட்ச் அழுத்திட்டேன். அப்பையும் பாருங்கள் அங்கே வெடிக்காது. இதுக்கு காரணம் என்னென்னா, மெஷில் அந்த இடத்துல ஒரு இந்த கார்னர் ரைட் சைடில் ஒரு சின்ன ஷார்ட் இருக்குது. அதனால தான் பாருங்கள் டைரெக்டாக அங்கே வச்சாலும் வெடிக்கலை. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒயரை ரிமூவ் பண்ணிடுறேன். எல்லா டைம்லேயும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும் நிறைய இடத்துல. அப்போ இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் எரியுது அப்படின்னா இந்த மாதிரி ஆக்சுவலாக மல்டிமீட்டர் வச்சா கூட தெரியாது, ரெண்டு கனெக்டிவிட்டி ஆகாது. ஆனாலும் அது உள்ளே அப்படியே இதாகிடும், ஷார்ட் ஆகும். இந்த ஒரு ஹை வோல்டேஜ் போகிறனால இதை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா இப்போ மைக்ரோ சுவிட்ச் அழுத்திட்டு பாருங்கள், பண்ணும்போது வெடிக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த நான் சின்னதாக மைக்ரோவாக அந்த இடத்துல மெஷ்ஷில் ஷார்ட் ஆகிருக்கு, அதை ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிட்டு வேறு எங்கேயாவது மெஷ்ஷில் ஷார்ட் ஆகிருக்கிறத ரிமூவ் பண்ணி எடுத்துடுறேன். அது இல்லாமல் அது அங்கே இருக்குது பாருங்க, வேறு எங்கேயாவது இருக்குதானு ஒன்ஸ் பார்த்துக்கிட்டு இது பண்ணிட்டு இப்போ சால்ட்ரிங் பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். பாருங்கள், உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஷார்ட் ஆகிடும், கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பிளாக் கலர் ஒயர் இருக்குல்ல, அதை வச்சு சால்ட்ரிங் வச்சு பண்ணுறேன். சால்ட்ரிங் பண்ணுன்னா ஓகேங்களா, சால்ட்ரிங் பண்ணும்போது லெட்டு கொஞ்சம் வச்சுட்டு பண்ணிங்கன்னா சடனாக நல்லா ஹீட்டு கொஞ்சம் இதாகிடும். ஓகே, இப்போ வச்சுட்டேன். இப்போ மைக்ரோ சுவிட்ச் அழுத்துறேன். அழுத்திட்டு வைக்கிறேன் பாருங்கள், ஸ்பார்க் வரும் பாருங்கள். பாருங்க, ஒன்று தெரியுதா? ஸ்பார்க் வருது. ஓகே, இந்த கம்ப்ளைண்ட்டு இப்போது கிளியர் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி அதிகமாக வர கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துருக்கேன். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டை கிளியர் பண்ணுறது எப்படின்னு தெரியணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்க நண்பர்கள் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் மறந்துடாதீங்க. Thank you.